வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் பாம்பு கடித்ததுக்கு அப்புறம் நம்ம சிகிச்சை பெற்று முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய உடல் வந்து எந்த வகையில் மாற்றங்கள் வந்து தென்படும், மறுபடியும் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா, அல்லது நம்ம பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக பாம்பு கடித்ததுக்கு அப்புறம் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்ற அனைத்து தகவல்களையும் விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான பாம்புகள் இருக்குது. ஒன்று வந்து கொடிய நச்சு இருக்கக்கூடிய பாம்பு, இன்னொன்று நச்சுகள் இல்லாத பாம்பு. ஆனால் பாம்பு வந்து இந்த ரெண்டு பாம்புமே நம்மளை வந்து கடிக்கக்கூடியது தான். இந்த ரெண்டு பாம்பு கடிச்சாலுமே காயங்கள் அப்படின்றது வந்து நமக்கு ஏற்படும். விஷமற்ற பாம்பு கடிச்சதுன்னா அந்த காயத்துக்கு வந்து சிகிச்சை பார்த்தா மட்டுமே போதுமானது. ஆனால் விஷம் இருக்கக்கூடிய பாம்பு நம்ம கடிக்கும் போது ஆன்டி வெனாம் வந்து செலுத்தணும். அதாவது நச்சுக்களை எதிர்க்கக்கூடிய மருந்துகளை செலுத்தி அந்த விஷத்தை வந்து நம்ம முறிய வைக்கணும். அது ஒரு நாளில் நடக்கக்கூடிய சிகிச்சை கிடையாது. அது நமக்கு பல நாட்கள் வந்து அந்த சிகிச்சை வந்து எடுக்கும். இப்போ பாம்பு கடித்ததுக்கு அப்புறம் சிகிச்சையின் போது மற்றும் சிகிச்சை முடிந்ததுக்கு அப்புறம் உடல்நிலை பாதிப்பினுடைய தீவிரத்தை பொறுத்த மாதிரி இருக்கும். அப்போ விஷமற்ற பாம்பு கடிச்சதுன்னா காயத்தை சுத்தம் செஞ்சு சரியான சிகிச்சை அளிச்சிட்டோம் அப்படின்னா அந்த காயம் வந்து விரைவில் குணமாகும் அப்படின்றத பார்த்தோம். இப்போ விஷ பாம்புகள் கடிச்சது அப்படின்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த ஆன்டி வெனாம் சிகிச்சை வந்து நம்ம செலுத்தணும், அந்த மருந்து செலுத்தணும். அதே போல் பாம்பு கடித்தவர்களை வந்து எங்கே கூட்டு போகணும்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் வந்து அவங்கள வந்து கூட்டு போவோம் அப்படின்னா மருந்துகள் வந்து அவங்க சரியாக இருக்காதாங்க. அவங்க வந்து அரசு பொது மருத்துவமனைக்கு போகும்போது தான் பாம்பு கடிக்கு வந்து அங்கே மருந்து இருக்கும். உடனே அதை வந்து நம்ம சிகிச்சை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ விஷமற்ற பாம்பு கடிச்சதுன்னா ஒரே ப்ராசஸ் தான். காயம் வந்து அது குணமடைஞ்சிடும். அதை நம்ம சுத்தம் பண்ணி முதலுதவி சிகிச்சை பண்ணிட்டு அதுக்கு வந்து நமக்கு வந்து அந்த அந்த விஷம் அந்த காயம் ஆறுவதற்கான சிகிச்சைகளை செஞ்சுட்டாங்க அப்படின்னாலே போதுமானது. அதுக்கு நீண்ட கால பாதிப்புகள் வந்து இருக்காது. ஆனால் விஷ பாம்புகள் கடிச்சாதான் நம்மளுடைய நிலை வந்து மோசமாயிடும். இப்போ அதோடைய சிகிச்சையினுடைய நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எவ்வளோ சீக்கிரமாக அவசர மருத்துவ சிகிச்சை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக நம்ம மருத்துவ சிகிச்சை பண்ணணும். இப்போ அந்த பாம்பு கடிச்ச உடனே அந்த வாயில வச்சு அதை நம்ம விஷத்தை உரியிறது அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அது விஷத்தை உரியறவங்களுக்கே அது ஆபத்தாக போய் முடிஞ்சிடும். பாம்பு கடிச்சதுன்னா அதுக்கு மேலே கொஞ்சம் ஏற்றி இறுக்கமாக கயிறு போட்டு கட்டுறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படி கட்டிட்டோம் அப்படின்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா அழுகி போயிடும், ரத்த ஓட்டம் இல்லாமல். அப்படிலாம் நம்ம பண்ணக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சோப்பு போட்டு முடிஞ்சால் நம்மளால் வந்து அந்த பாம்பு கடிச்ச இடத்த கழுவ முடிஞ்சது அப்படின்னா உடனே நம்ம கழுவிட்டு தீவிர சிகிச்சைகளை வந்து மேற்கொள்றதுக்காக அரசு பொது மருத்துவமனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடணும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே போனோடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த சிகிச்சையை வந்து நீங்கள் என்ன பாம்பு கடிச்சது அப்படின்றத சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சிகிச்சைகளை வந்து மேற்கொள்வாங்க. இல்லைன்னா அது என்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் டைம் ஆகும். அப்போ பாம்பு கடிச்சதுன்னா அந்த என்ன பாம்பு கடிச்சதுன்ற தகவல்களையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த ஆன்டி வெனாம் செலுத்துறதுக்கு. இப்போ மருத்துவ கண்காணிப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. நோயாளியினுடைய நிலையை வந்து மருத்துவர்கள் கண்காணித்து ஆன்டி வெனாம் கொடுத்து தேவையான ஆதரவான சிகிச்சைகளை வழங்குவாங்க. இது ஒரு நாள் மட்டுமே இந்த சிகிச்சை முடிஞ்சிருமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. சில சமயங்களில் காயம் வந்து முழுமையாக குணமடைய அதிக நேரம் ஆகும். ஏன் அதிக நாட்கள், அதிக வாரங்கள், மாதங்கள் கூட ஆகலாம். இல்லைன்னா ஒரு சில பேருக்கு அந்த பாதிப்புகள் வந்து போகவே போகாது, நிரந்தர பாதிப்புகளாக அவங்களுக்கு வந்து ஏற்பட்டுரும். அந்த நிரந்தர பாதிப்புகள் எப்போ ஏற்படும்னா, அவங்க தாமதமாக அவங்க வரும்பொழுது அல்லது முறையாக அவங்க வந்து மருத்துவமனை விட்டு வெளியேறினதுக்கப்புறம் மருந்து மாத்திரைகள் எடுத்து அந்த சிகிச்சைகளை தொடர்ந்து வந்து மேற்கொள்ளாத போது இந்த மாதிரி நிரந்தர பாதிப்புகள் ஏற்படலாம். அல்லது பாம்பு நச்சுக்களினுடைய அந்த தாக்கம் அதிகமாக இருக்கும்போது இந்த நிரந்தர பாதிப்புகள் அப்படின்றது ஏற்படும். இப்போ அந்த ஆன்டிவெனாம் சிகிச்சைகள் எதுக்கு பண்ணுறாங்கன்னா, பாம்பினுடைய நச்சுக்களை வந்து செயலிழக்க செய்யறதுக்காக தான் இந்த ஆன்டிவெனாம் வந்து செலுத்துவாங்க. சிகிச்சை முடிஞ்சதுக்கப்புறம் உடல்நிலை வந்து அந்த கடியினுடைய தீவிரத்தை பொறுத்து நோயாளிகள் வந்து இருப்பாங்க. இப்போ சிலருக்கு சில வாரங்களில் குணமாயிடும், முழுமையாகவே சில வாரங்களில் பார்த்தீங்கன்னா குணமாயிடும். சிலருக்கு நீண்ட காலம் மருத்துவமனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயம் வந்து முறிக்கப்படும். சிலருக்கு வந்து நிரந்தர உடல் பாதிப்புகள் வந்து இருக்கலாம். அது முன்னாடி சொன்ன மாதிரி தான். இப்போ பாம்பு வந்து நம்ம கடிக்கும் போது முதலுதவி சிகிச்சை அப்படின்றது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. இப்போ பாம்பு கடிச்சவங்களை வந்து அந்த ஆடாமல் அசையாமல் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்கள உடனே வந்து மருத்துவமனைக்கு வந்து கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாமே உண்மைதான். ஆகையால் பாம்பு வந்து நம்ம கடிச்சது அப்படின்னா அது வந்து விஷம் இல்லாத பாம்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம், அந்த காயங்களை சரி பண்ணிட்டா போதும். ஆனால் விஷம் இருக்கக்கூடிய பாம்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் துரிதமாக செயல்பட்டு எவ்வளவு சீக்கிரமாக மருத்துவமனைக்கு போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக மருத்துவமனைக்கு போகணும். இப்போ பாம்பு வந்து கடிச்சதுக்கப்புறம் அந்த சிகிச்சைகளை மேற்கொள்வதை காட்டிலும் சிகிச்சைக்கு அப்புறமும் நாம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தொடர்ந்து அந்த மருந்து மாத்திரைகளை வந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். விஷத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த பாம்பு விஷம் வந்து முறிய ஆரம்பிக்கும், ஒரேடியாக வந்து பண்ணாது. ஏன்னா பாம்பு விஷம் அப்படின்றது அதிகமான விஷத்தை வந்து உங்களுக்கு அது பாம்பு வந்து கொடுத்துருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது வந்து முறிய ஆரம்பிக்கும். ஸோ அது வரைக்குமே பார்த்தோம்னா நம்ம தீவிர மருத்துவ சிகிச்சைகளில் ஆலோசனையில் இருக்க வேண்டியது அவசியம். இப்போ நம்ம வந்து மருத்துவமனையை விட்டுட்டு வெளியே வந்துட்டோம், நம்மளை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் அந்த காயங்கள் வந்து ஆறுற வரைக்குமே மருத்துவ தீவிர ஆலோசனையில் தான் நம்ம இருக்கணும். மருத்துவரை தொடர்பு கொண்டு அந்த காயம் பற்றி கேட்டுகிட்டே இருக்கணும். அந்த காயங்கள் வந்து முழுமையாக சரியாயிடுச்சாங்கிறது நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியது அவசியம். சரியாகலைன்னா அது வரைக்கும் அந்த மருந்து மாத்திரைகள் எடுக்கிறது, காயத்துக்கு வந்து மருந்து போகிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம மேற்கொண்டுட்டே இருக்கணும். அப்போ மருத்துவமனையிலேருந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்றதுக்காக அந்த பாம்பு முறிவு வந்து அந்த நச்சுக்கள் முறிவு வந்து நம்ம சரியாயிடும், காயம் வந்து சரியாயிடும் நம்மளே நினைக்கக்கூடாது. ஸோ எதுக்குமே நம்ம ஒரு தீவிர மருத்துவ பரிசோதனை வந்து மேற்கொள்ளணும். ஒரு மருத்துவரினுடைய கண்காணிப்பில் இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா பாம்பு கடிச்சது அப்படின்னா நம்ம வந்து உடனே வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிடுவோம், இதெல்லாம் தெரியும். ஆனால் பாம்பு கடிச்சதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும் அப்படின்றது வந்து பல பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். சிகிச்சைக்கு அப்பாற்பட்டதுக்கு அப்புறமும் மருத்துவ பரிசோதனைகளும் மருந்துகளும் தேவைப்படும். அதை வந்து நம்ம தொடர்ந்து பராமரித்து கொண்டே நம்ம வந்து கேர்ஃபுல்லாக அதை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அது பாதிப்புகள் அதிகமாகாமல் நம்ம உயிரை வந்து பாதுகாப்பதற்கான நடவடிக்கையாக அது இருக்கும். ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.